கொட்டும் மழையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மது எடுப்பு திருவிழாவில் பங்கேற்பு.
Sponsored by Sri Ramakrishna Agencies, Karaikudi.
Sivaganga மாவட்டம் திருப்பத்தூர் அருகே ஆ தெக்கூர் கிராமத்தில் ஆண்டுதோறும் மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் ஒற்றுமையோடு வாழவும் மது எடுப்பு திருவிழா நடைபெற்று வருவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டு மது எடுக்க ஆர்வம் காட்டும் பெண்களின் பெயர்களை எழுதி போட்டு அதில் இரண்டு பெண்கள் குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்டனர். அந்த இரண்டு பெண்களும் ஒன்பது நாட்கள் விரதம் இருந்த நிலையில் மேளதாளங்கள் முழங்க வானவேடிக்கையுடன் பக்தர்களும் ஊர் முக்கியஸ்தர்களும் விநாயகர் கோவிலில் இருந்து ஆலவட்டத்துடன் புறப்பட்டுச் சென்று விரதத்தில் உள்ள பெரிய மது, சின்ன மது ஆகிய இரு பெண்களின் தலையில் பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட பானைகளை சுமந்தவாறு நகரின் முக்கிய வீதிகள் வழியாக விநாயகர் கோவிலுக்கு அழைத்து வந்தனர். அங்கு அருள்வாக்கு வழங்கிய நிலையில் தீபாராதனை காட்டப்பட்டு தீச்சட்டி கையில் ஏந்தியவாறு நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒய்யேந்தி அம்மன் கோவிலுக்கு கொட்டும் மழையில் பக்தி பரவசத்துடன் புறப்பட்டு சென்றனர். இவ்விழாவை காண வடக்கூர், நெற்குப்பை, வஞ்சனிப்பட்டி மற்றும் சுற்றுப்புற கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வருகை புரிந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை கிராம பொதுமக்களும் இளைஞர்களும் செய்திருந்தனர்.